ஒரு பச்சை பசேல்னு இருக்கிற ஒரு நிலத்துக்கு நடுவுல ஒரு அழகான கோயில் இருக்கு. ஆனா வருத்தம் என்னன்னா, அந்த கோயில் பாழடைஞ்சிருக்கு. பாபராயர்பேட்டை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு அழகான கிராமத்துல அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஸ்ரீ விஜய வரதராஜ பெருமாள் கோயில்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கோயில்ல இருக்கோம். உள்ள ஒரு ராஜகோபுரம் வேற இருக்கு. இந்த கோயிலோட வரலாறு என்ன எல்லாத்தையுமே இப்ப பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த கோயிலில் என்ன வரலாறு அப்படிங்கிறத பார்ப்போம். அப்படியே இந்த கோயிலையும் இப்போ நம்ம சுற்றி பார்க்கலாம்.